ஒரு பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த ப்ரௌன் மணி அப்படிங்கிற கதாபாத்திரத்தை பரசுவோடைய பொண்ணு கல்யாணத்துக்கு அப்புறம் மீட் பண்ணி பெரிய ஒரு ட்விஸ்ட் வந்துருமோ அப்படிங்கிற யோசனை. இன்னொரு பக்கம் இந்த கிறிஷுங்கிற பையன் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா வந்து இங்கே ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்காரு. அதே ஸ்கூலில் வந்து முத்து மீனா போயிட்டு அவங்க என்ன யோசிக்க போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இருக்கும் பொழுது இது எல்லாத்துக்கும் நடுவில் இப்போ இன்றைக்கி ஃபில்லர் வச்சா போதும் அப்படின்ட்டு ஒரு பாடி ஷேமிங் எபிசோடு வேறு வச்சுருக்காங்க. ஏன்னா எல்லாரும் அந்த வெயிங் மிஷினில் ஏறி ஏறி நிற்க ஒவ்வொருத்தவங்களாக ஏறி நின்று நான் வெயிட்டு நீ வெயிட்டுன்னு பேசிட்டு கடைசியில் வந்து விஜயா ஏறி நின்னதுக்கப்புறமா அந்த மிஷினே ஒர்க் ஆகாமல் போயிடுது, ரிப்பேர் ஆகிடுது. அதை வச்சு எல்லாரும் கிண்டல் பண்ணால் ஒன்று நீங்கள் டயட் இருங்க, உடம்பு குறைங்க, நீங்கள் வந்து எக்ஸசைஸ் பண்ணுங்கன்னு மாற்றி மாற்றி ஒவ்வொருத்தவங்களுக்கும் அட்வைஸ் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது கடைசியாக அவங்க விஜயாட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் உடம்பு வந்து கண்ட்ரோல் பண்ணுறது இருக்கட்டும், முதல்ல உங்கள் மருமகளை கண்ட்ரோலில் வச்சுக்கோங்கிறாங்க சிந்தாமணி. இது என்ன லாஜிக்னு நமக்கு புரியல. அவங்க உடனே நான் ரெண்டையும் வச்சு காமிக்கிறேன் அப்படின்னு வந்து சவால்லாம் விட்டதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இப்போ முத்து மீனாவும் திருப்பி கார் ஓட்டி கற்றுக்கிட்டு இருக்க கற்றுக்கிட்டு இருக்காங்க. கற்றுக்கிட்டு இருக்கும் போதே மாற்றி மாற்றி இப்படி ஓட்டு அப்படி ஓட்டு, வாழ்க்கை மாதிரி தான் கார் ஓட்டுறதும், மேடு பள்ளங்கள் தாண்டி போனால் தான் வாழ்க்கையை வாழ முடியும்லாம் வந்து வசனம் பேசிக்கிட்டு இருக்கார். அப்புறமா வந்து ஒவ்வொருத்தங்களா மீனாவுக்கு தெரிஞ்சவங்களா ரோட்டில் எல்லாரும் பார்க்குறாங்க. கடைசியாக வந்து மீனாவோட ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் பேரை காரில் ஏற்றி மீனா ஓட்டாக ஏற்றிட்டு போய் அவங்க வந்து மீனாவுக்கு ஒரு கார் வாங்கி கொடுத்துருங்க, அவ்வளோதான், நாங்கள் இனிமேல் காரில் போய் பூ வியாபாரம் பண்ணுறோம் அப்படின்லாம் பேசிகிட்டு இருந்துட்டு ஒரு ட்ரீட்டு கேட்டு கடைசியில் வந்து ஒரு ஹோட்டலில் இறங்கிடுறாங்க. முத்து ஆனால் அவருக்கு சவாரி இருக்குன்னு கிளம்பி போயிடுறாரு. இதுக்கு பிறகு தான் ஒரு பெரிய திருப்பமாக இந்த ரோஹிணியுடைய பையன் படிக்கிற அதே ஸ்கூலுக்கு இவங்க எல்லாரும் பேரண்ட் டீச்சர்ஸ் மீட்டிங் அப்போ போகிறது. அப்போ வந்து ஒருவேளை ஜீவாவுக்கும் மனோஜுக்கும் பிறந்த குழந்தை தான் கிருஷா அப்படின்னு இவங்க யோசிக்கிறதெல்லாம் நடக்க போகுது. இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து மனோஜுடைய ஷோரூமுக்கு யாரோ ஒரு ஒரு பொண்ணு ஒருத்தவங்க வராங்க. அவங்க வந்து பார்க்குறதுக்கு வந்து இவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எவ்வளோ ஃபிட்டாக இருக்கீங்க அப்படிங்க. அவங்க உடனே நீங்கள் ரொம்ப ஜிம்முக்கு போவீங்க போலேயேன்னு பேசிட்டு டயட் இருங்கன்னு டயட்டீஷியன் நான் கார்டெல்லாம் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு அஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் இவர் டிவியை வேறு கொடுக்குறாரு. இதெல்லாம் எப்போ ரோஹிணியை பக்கத்தில் வச்சுட்டு ரோஹிணி அப்படியே கடுப்பாയി இந்தா தொடச்சிக்கோ அப்படின்னு முகத்தில் வந்து கொடுக்குறாங்க. இந்த ஒரு ஷால் எடுத்து நீட்டி. இந்த ஃபில்லர் அண்ட் காமெடிகளெல்லாம் எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு எபிசோடு எப்படி தான் போச்சு, இதுக்கப்புறம் வந்து மீனாவுடைய அறிவுபூர்வமான சிந்தனையில் இது வந்து ஜீவாவுக்கும் மீனாவுக்கும் மனோஜுக்கும் பிறந்த குழந்தை தான் வந்து அந்த கிறிஸ்டின் சொல்கிறத பற்றி உங்க கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். Thank you.